வணக்கம், நான் உங்கள் மோகனா. 31/8/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை மலர் செய்திகள் வாங்க. வாழ்க வளர்க வாழ்வியல் 99. நம் நிழல் கூட நமக்கு உதவாவது. முனைவர் சுந்தர ஆ உடையப்பன். இங்க பாருங்க, நம்ம நிழல் கூட நமக்கு உதவாதுன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. எல்லோருக்கும் உதவுவதில் எப்போதும் அக்கறை காட்டும் இனிய வாசக பெருமக்களே, வணக்கம். உதவுவதற்கு பணமும் நல்ல குணமும் தேவை. ஆனால் பணம் இருப்பவர்களிடம் அறிவு இருப்பதில்லை, அறிவு இருப்பவர்களிடம் பணம் இருப்பதில்லை என்றும் இரு வேறுபட்டதாக உலகம் எப்போதும் இருக்கிறது என்னும் நம்பிக்கை திருவள்ளுவர் காலம் தொட்டே இருக்கிறது. இதுவே நூலகத்து இயற்கை திருவேறு தெல்லிய ராதலும் வேறு. வள்ளுவர் குறிப்பிட்டு சொல்லும் இந்த செல்வந்தர் குறித்த சிந்தனை பொத்தம் பொதுவான மொழியே ஒட்டுமொத்த செல்வந்தர் இனத்தையும் அறிவில்லாதவர்கள் என்று இழிவுபடுத்தி காட்டுவது அல்ல. அப்படி இருந்திருந்தால் வரலாற்றில் இவ்வளவு நீளமான வள்ளல்கள் பட்டியலில் எத்தனை பணக்காரர்கள் இருந்திருக்க மாட்டார்கள். அதாவது இத்தனை பணக்காரர்கள் இருந்திருக்க மாட்டார்கள். இன்றைக்கு பணம் ஈட்டுவது எப்படி என்பதை கற்பிக்க தனி படிப்பு துறைகளும் பயிற்சிகளும் உருவாகிவிட்டன. பணம் வைத்திருப்பவர்கள் எல்லாம் முட்டாள்கள் அல்ல. அப்படி அவர்களை முட்டாள்கள் என்று வள்ளுவர் உறுதியாக நம்பியிருந்தால் செய்க பொருள செருநார் செருக்காருக்கும் எஃதநீர் கூறியது இல். பாருங்க, இன்று பணம் சம்பாதிக்க சொல்லும் கட்டளை குரலை அவர் உருவாக்கி இருக்க மாட்டார். திருவள்ளுவர் பொருள் செய் வகை என ஒரு தனி அதிகாரத்தையே உருவாக்கி செல்வத்தின் இன்றியமையாதவையும் அதை ஈட்ட வேண்டியதன் அவசியத்தையும் 10 குறள்களில் வலியுறுத்தி உள்ளார். பொருள் என்னும் மொய்யா விளக்கம் என்று குறிப்பிட்டு இருளில் தவிழ்த்து கிடக்கும் ஒவ்வொருவர் வாழ்விலும் ஒளியேற்றி வைக்கும் அணையாத விளக்கு போன்றது பணம் என்றார். அறம் எனும் இன்பமும் ஏனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள் என்னும் குறளில் திருக்குறளின் பாடு பொருளாகிய முப்பொருள் உண்மையில் அறம் இன்பம் ஆகிய வாழ்வின் இரண்டு உறுதி பொருள்களையும் பொருள் எனும் உறுதி பொருளை கொண்டு நிச்சயம் அடைந்துவிடலாம் என்கிறார். ஒரே ஒரு நிபந்தனை, அந்த பொருள் என்னும் செல்வம் நல்வழியில் ஈட்டப்பட்டதாக இருக்க வேண்டிய என்பது மட்டுமே.
அறிவு நல்லது என்பதை ஏற்றுக்கொள்ளும் மனிதன் பணத்தை மட்டும் நல்லது என்று ஏற்றுக்கொள்ள தயங்குவது ஏன்? அறிவின் துணை கொண்டு தீய செயல்களை தவறின்றி செய்து மற்றவர்களுக்கு உலகிற்கும் துயரமும் கெடுதல்களும் விளைவிக்க முடியும் என்றால் அந்த அறிவும் தீயதுதானே. அறிவோ அல்லது செல்வமோ இரண்டுமே நல்லதுதான். அவற்றை நாம் பயன்படுத்தும் நோக்கங்கள்தான் அடிப்படையில் அவை தம்மீது நல்லது அல்லது கெட்டது என முகப்பூச்சுகளை பூசிக்கொள்கின்றன. எப்படி அறிவு பெறுகிற முயற்சியில் படிக்காதவர் படித்தவர் என்று எவரும் ஈடுபடலாமோ அதேபோல பணம் சம்பாதிக்கிற முயற்சியிலும் அறிவாளி முட்டாள் என்று எவரும் ஈடுபடலாம். சேர்க்கின்ற அறிவையோ அல்லது ஈட்டுகின்ற செல்வத்தையோ எப்படி எந்தெந்த செயல்களுக்காக சமூகத்தில் பயன்படுத்தப் போகிறோம், அதை செலவு செய்ய ஜாலியா இல்லையா என்று தீர்மானிக்கப்படுகிறது. நல்ல குணநலனும் அறிவு வளமும் உடையவனிடத்தில் பணம் இருப்பது நோய் நீக்க பயன்படுகிற மருந்து. மரம் ஊருக்கு நடுவுள் எல்லாருக்கும் பயன்படும் வகையில் வளர்ந்திருப்பது போலாகும் என்கிறார் திருவள்ளுவர். மேலும் ஊர் உண்ண பயன்படுகிற உருணி குளம் நன்னீரால் நிறைந்திருப்பது போலவும் அது ஆகும் என்கிறார். அதாவது பாருங்க, ஊருக்கு நடுவில் கைகொட்டும் துயரத்தில் பசியமர்த்த பழம் தருகிற பழமரம் காய்த்து செழித்திருப்பது போலவும் இது அமையும் என்று வள்ளுவர் பாராட்டுகிறார். அறிவுடையவர் வசமுள்ள செல்வம் அடுத்தவர்க்கு நிச்சயம் பயன்படுவதாக அமைய வேண்டும் என்பதே வள்ளுவர் கருத்து. சிலரிடம் அளவில்லாத முடியாத செல்வம் குவிந்து கிடக்கும். அவர்களிடம் அவ்வளவு செல்வம் எப்படி சேர்ந்தது என்பதையே அறிந்து கொள்ள முடியாத பேதையாகவும் அவர்கள் இருப்பர். அது மட்டுமல்லாமல் செல்வத்து பயனே ஈதல் என்கிற பொன்னான வாக்கை புரிந்து கொள்ளாதவர்களாகவும் புரிந்து கொண்டாலும் செயல்படுத்த மனம் வராத கருவிகளாகவும் அவர்கள் இருப்பார். இவர்களிடம் இருக்கும் செல்வம் இவர்களுக்கே இல்லை, இவர்களை சார்ந்தவருக்கே எந்த வகையிலும் எந்த காலத்திலும் பயன்பட போவதில்லை என்பது வள்ளுவர் விடுகின்ற நடப்பியல் சாபம். எதிலர் ஆற தமர்பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம் உற்ற கடை. ஈட்டிய செல்வத்தை எல்லோருக்கும் உதவும்படியாக கையாள தெரியாத அறிவிகளிடத்தில் பணம் சேர்ந்திருந்தால் அது அவர்களுக்கோ அல்லது அவர்களை சார்ந்திருப்பவர்களுக்கோ பசியார கூட பயப்படாது. மாறாக அந்த செல்வத்தை அந்த அறிவிலிக்கு எந்த வகையிலும் சம்பந்தமில்லாத யார் யாரோ அனுபவித்திருப்பார்களாம். ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி இருவருக்கும் ஏழாம் பொருத்தம். ஒருவர் வடக்கே திரும்பி நின்றால் மற்றவர் தெற்கே திரும்பி நிற்பார். இந்த செயல் செய்தாலும், அதாவது எந்த செயல் செய்தாலும் ஏட்டிக்கு போட்டி ஏடாகூடம். இன்றைக்கு பெரும்பாலான குடும்பங்கள் இப்படித்தானே இருக்கின்றன. இதில் ஆச்சரியப்படுவதற்கு என்ன இருக்கிறது என்று சிலர் கேட்கலாம்.
இப்படி இருப்பது சில குடும்பங்களில் நன்மையை விளைவிக்கும் செய்கின்றது. அந்த குடும்பத்தில் மனைவி மகா கருமி. ஆமா, மகா கருமி. தானாகவும் அடுத்தவருக்கு எதுவும் தரமாட்டாள். தன் குடும்பத்தை சேர்ந்தோரையும் அடுத்தவருக்கு ஒரு பொருளும் தருவதற்கு விடவும் மாட்டார். ஆனால் அவருடைய கணவரோ தயால சிந்தனை உடையவர். உதவி என்று வந்து முகம் தெரியாதவர் கேட்டாலும் அடுத்தவருக்கு தெரியாமல் அள்ளி கொடுக்கும் வள்ளல். அவருடைய உதவும் படலம் மனைவிக்கு தெரியாமல் நடந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் மனைவி தன் கணவரை பார்த்து, என் கூட துணைக்கு வாருங்கள், என் அம்மா வீடு வர போய் வருவோம் என்று அழைத்தார். இவ்வாறு செல்வது ஆட்டோ கார் ஏற்பாடு செய்யவா என்று கேட்டால், இதோ பக்கத்தில் 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற வீட்டிற்கு எதற்கு ஆட்டோ கார், அதற்கு வேறு வாடகை காசு கொடுக்க வேண்டும் என்று வழக்கம் போல மறுத்து விடுவார். அதாவது காரு ஆட்டோலாம் புக் பண்ணலான்னு கேட்டால் வேணாம் வேணாம், அந்த காசெல்லாம் வச்சுக்க வாடகைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிச்சப்படுத்துவாங்களாம். சரி கிளம்பு என்று மனைவியோடு நடந்து செல்ல தொடங்கிவிட்டார். மனைவி வாசலுக்கு வந்ததும் காலில் போட வேண்டிய செருப்புகளை கழற்றி கையில் வைத்திருந்த பையுக்குள் போட்டுக்கொண்டார். சாலை தான் சுத்தமாக இருக்கிறதே, செருப்பை வீணாக போட்டு அதை ஏன் தேய விட வேண்டும், தேய்மான கூலியை சேமிக்கலாம் என்கிற சிக்கனம் இல்லை, கருமித்தனம். அவளிடம் கணவர் ஒன்று பேசாமல் மனைவியிடம் நடந்து கொண்டிருந்தார். அவள் காலில் செருப்பு இருந்தது. நண்பகல் 11 மணி. வெயில் மண்டையை பிளக்க ஆரம்பித்தது. அதன் எதிரொலியை தார் சாலையும் வெப்பத்தில் கொதிக்க ஆரம்பித்தது. வெற்று கால்களோடு நடந்து கொண்டிருந்த மனைவியால் சூடு தாங்க முடியவில்லை. என்ன சாலை அமைத்திருக்கிறார்கள், நடந்து போகிறவர்கள் வெயிலுக்கு ஒதுங்க சாலையோரங்களில் ஒரு மரம் இல்லையே, மக்கள் ஒதுங்கி காத்திருக்க எந்த நிழலும் இடங்களும் இல்லை என்று கேட்டார். அதுக்கு மனைவியின் பரிதாப நிலையை பார்த்த கணவர், நீதான் அளவுக்கு அதிகமாய் குண்டாக இருக்கிறாயே, அப்படியே நின்று உன் உடம்பின் நிழலையே கால்களின் சூடு போக தேய்த்து ஆற்றிக் கொள்ளலாமே என்று கூறினார். என்னங்க புரியாம பேசுறீங்க? நம்ம நிழல் இந்த காலத்தில், அதாவது இந்த காலத்துல நாம ஒதுங்குவதற்கு உதவியா இருக்கு. நம் நிழல் எப்போது நமக்கு உதவாது என்று மனைவி கூறினார். உதவே உதவாது என்று மனைவி கூறினார். உடனே கணவர் பேசினார். அருமையாக சொன்னாய், இதைத்தான் ரொம்ப காலத்திற்கு முன்பே இருந்த உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று நான் காத்திருந்தேன். நம்முடைய நிழல் கூட நமக்கு உதவா போவதில்லை என்றால் கூட நாம் இதுவரை சம்பாதித்து கோடிக்கணக்கில் சேர்த்து வைத்துள்ள காசு பணம், வீடு வாசல், நிலபுலம், நகை நட்டு இவைகள் மட்டும் நமக்கு எப்படி வந்து உதவி செய்துவிடப் போகின்றன? அவற்றை எந்த நல்ல காரியத்திற்கும் பயன்படுத்தாமல் தேவைப்படுகிறவர்களுக்கு கொடுத்து உதவாமல் கஞ்சத்தனமாய் சேர்த்து வைத்து சேர்த்து எண்ணத்தை அனுபவிக்க போகிறோம் அப்படின்னு வந்து கணவர் கேட்கிறாரு.
செலவழிக்கப்படாத பணம் பூதம் காத்து வைத்துள்ள புதையல் போன்றது. யாருக்கும் கிடைக்காமல் புதைந்து விடப் போவது. யாருக்கும் உதவாத பணம் நாயிடம் அகப்பட்ட தேங்காய் போன்றது. நமக்கும் பயன்படாது, அடுத்தவருக்கும் உதவிட வீணாகி போகும். வாழ பிறக்கிற உயிர்கள் ஒவ்வொன்றும் வாழ்க்கையை வசதியாக அமைத்துக் கொள்வதற்கு உதவியாக இந்த உலகமும் உலகின் இயற்கை படைப்புகளும் படைக்கப்பட்டன. கடவுளின் படைப்பான இந்த இயற்கை சாதனங்களுக்கு அப்பால் மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட கருவியே பணம். பண்டமாற்று முறை உள்ளவரை பணம் கண்டுபிடிக்கப்படவில்லை. பணம் கண்டுபிடிக்கப்பட்டவுடன் பொருள்களுக்கு விலைகள் நிர்ணயிக்கப்பட்டன. பணம் செலவழிக்கப்படாமல் சேமித்து வைக்கப்பட்டது. அவனால் எதையும் விலை கொடுத்து வாங்கி சொத்துக்கள் குறித்து வைக்க முடியும் என்ற நிலை வந்ததனால் அதிகார பலமும் மிக்கவனாக கருதப்பட்டான். நம்முடைய செல்வம் நம்மை மட்டுமல்லாமல் நம்முடைய எதிர்கால சந்ததியின் பாதுகாப்பிற்கும் உதவும் என்பது ஒரு வகையில் உண்மை என்பதால் அதனை சம்பாதிப்பதை விட பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்வதிலே மனிதன் அக்கறை காட்டத் தொடங்கினான். அதனால் அவனிடத்தில் கருமிதனமும் அடுத்தவருக்கு உதவாத சுயநலமும் பெருகிவிட்டது. செல்வதுதான் செல்வம் என்கிற செல்வத்தின் செல்வத்தின் செல்வம் என்கிற செல்வம் ரகசியம் புரிந்து கொண்டால் அதனை வீணாக இரும்பு பெட்டிக்குள் சிறை வைத்திட மாட்டோம். ஒன்றை விதைத்தால் அது பலவாக பெருகும் என்பதை விதைப்பின் தத்துவம். இதுவே தர்மத்தின் தத்துவமும் கூட. அதற்காக பயன்படாத நலத்தில் யாரும் பயிர் வளர்ப்பதில்லை. நமக்கு கிடைக்கிற செல்வம் நாம் ஈட்டிய வரம். அவ்வரத்தை விதையாக்கி நமது சமூக மனிதருக்கும் நாம் வாழும் சமூகத்திற்கும் மகிழ்ச்சி விளைச்சலை பெருகிட செய்வதே உண்மையான வாழ்வியல். உதவுவோம். உதவ உதவ உதவிகள் பெருகிடும். தொடர்புக்கு 99433190098, 9443190098. நம் நிழல் கூட நமக்கு உதவாது. வாழ்க வளர்க வாழ்வியல் 99 பார்த்தோம். இத்துடன் இந்த மாலை மலர் செய்தி முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.